பழனியை அடுத்த புது ஆயக்குடியில் முற்றிலும் பெயர்ந்து போன தேசிய நெடுஞ்சாலையால் விபத்து அபாயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது ஆயக்குடி. கொய்யாப்பழம் உள்ளிட்ட பல்வேறு பழ வகைகளுக்கு பெயர் போன இந்த கிராமத்திற்கு பழனி சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்த பெருமையும் உண்டு. இத்தகைய பெருமை மிக்க ஆயக்குடியில் புது ஆயக்குடி ஜின்னா தேநீர் கடை முதல் ஒபலாபுரம் பிரிவு வரையிலான சுமார் 1000 மீட்டர் தார் சாலை முற்றிலும் பெயர்ந்து ஆண்டு விழா கொண்டாடும் நிலையில் உள்ளது. இந்த சாலையை சீரமைக்க கோரி பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டும் பழனி சட்டமன்ற உறுப்பினர் நேரில் ஆய்வு நடத்தியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கடந்த மழைக்காலத்தில் இந்த சாலையில் சென்ற ஏராளமான வாகன ஓட்டிகள் விபத்துக்கு உள்ளாகி காயமடைந்துள்ளனர். தற்போது இந்த சாலை முற்றிலும் பெயர்ந்து போய் முழுவதும் ஜல்லி கற்கள் நிரம்பியுள்ளது. இதிலிருந்து எழும் புழுதி காரணமாக இந்த சாலையில் உள்ள 40க்கும் மேற்பட்ட கடைகள் கடந்த ஒரு வார காலமாக பூட்டப்பட்டுள்ளது. முந்தைய காலங்களில் மாவட்ட நெடுஞ்சாலைக்கு உட்பட்ட சாலையாக இருந்தபோது அவ்வப்போது சாலை சீரமைக்கப்பட்ட நிலையில் தேசிய நெடுஞ்சாலைக்கு ஒப்படைக்கப்பட்ட பின் பழனியில் அலுவலகம் இல்லாததால் அதிகாரிகளை நேரில் பார்ப்பது சிரமமாக உள்ளதாக அப்பகுதியைச் சேர்ந்த பல்வேறு அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தேசிய நெடுஞ்சாலை உதவி பொறியாளர் முனியாண்டியை தொடர்பு கொண்டு கேட்டபோது, மேற்படி சாலை நன்றாகவே இருந்தது. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க சாலை நடுவே தடுப்புகள் அமைத்த நிலையில் ஆயக்குடி பேரூராட்சிக்கு தண்ணீர் செல்லும் குழாய் உடைந்து நாள்தோறும் தண்ணீர் வெளியேறி சாலை மிகவும் சேதமானது. தற்போது குழாய்கள் சரி செய்யப்பட்டுள்ளது. சேதமான பாகம் மட்டுமின்றி குறிப்பிட்ட தூரம் வரை முழுமையாக சாலையை சீரமைக்கும் வகையில் தற்போது ஜல்லி பரப்பப்பட்டுள்ளது. இதில் வாகனங்கள் சென்று வர அனுமதிக்கப்பட்ட பிறகே தார் சாலை அமைக்கப்படும். ஜல்லி போடப்பட்டதால் புழுதி கிளம்பாமல் இருக்க தற்போது காலை மாலை வேளைகளில் தண்ணீர் ஊற்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விபத்தை தவிர்க்க இந்த சாலையை அடைத்து ஒரே வழியில் வாகனங்கள் செல்லுமாறு மாற்றப்பட்டுள்ளது. ஓரிரு தினங்களில் இந்த சாலை முழுமையாக சீரமைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். பெருமை மிக்க ஊருக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் சாலையால் பெருமை குறையாமல் இருக்க உடனடியாக சாலையை சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் ரஞ்சித் குமார் சுப்பிரமணி. நான் ஆயக்குடியில் வந்து கடந்த ஒரு 29 வருஷமாக வசிச்சுட்டு வரேன். இந்த கோனார் மடத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, அந்த சாலை வந்து மிகவும் பழுதடைஞ்சு ஒரு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ரொம்ப தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டு இருந்துச்சு. அதை பல தடவை வந்து மனு கொடுத்தோம், எல்லாத்துலேயும் சொன்னோம், ஏடிக்கிட்ட சொன்னோம், எல்லாம் சொல்லி பார்த்து கடைசியில் சரியான நடவடிக்கை எடுக்கல. கடந்த ஒரு 20 நாளைக்கு முன்னால் எம்எல்ஏ அவர்கள் வந்து இந்த பக்கம் செல்லும்போது அவர் இந்த இதை பார்த்துட்டு சொல்லி கூப்பிட்டு தகவல் சொன்னார். அதுக்காக என்னென்னா, ஒரு இங்கேருந்து ஆயக்குடியிலேருந்து தாளையம் வரைக்கும் 30 கோடி ரூபா பட்ஜெட் ஒதுக்கி இந்த இதை வந்து சீரமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முகநூலில் வந்து அவங்க கட்சிக்காரங்க வந்து கட்சி சார்ந்தவங்க பதிவிட்டிருந்தாங்க. நாங்களும் அதை சரி பண்ணலாம்னு விட்டுருந்தோம். இப்போ வரைக்கும் கடந்த 4 மாதம் ஆகுது, இப்போ வரைக்கும் அதை சீரான முறையில் சரியமைக்கவே இல்லை. அதை சரியமைக்கிறதுக்காக என்ன சொன்னால், எம்சாண்டு அந்த கிரஷர் மண்ணை கொண்டு வந்து கொட்டி ஜல்லியை வந்து மேலே பதிச்சு அப்படியே வந்து தார் சாலை அமைக்காமல் அதை எம்சாண்ட்லேயே போட்டு போயிட்டாங்க. இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 கடைக்கு மேலே நாங்கள் வந்து இங்கே தொழில் நடத்திட்டு இருக்கிறோம். எங்களால் பலகாரம் விற்க முடியல. பழங்கள், அதாவது அன்றாட குழந்தை பழம் சாப்பிட்ற பழம், பால் பாக்கெட் வாங்க போனால் அந்த பாலில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண்ணாக இருக்குது. இது சரியான நடவடிக்கை வந்து இப்போ வரைக்கும் எந்த அதிகாரம் எடுக்கல. ஏடி கூப்பிட்டா ஏடி ஃபோன் ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஸ்டேஷன் இன்ஃபார்ம்னா நீங்கள் நெடுஞ்சாலைத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. பேராட்சி கேட்டால் அவங்க நெடுஞ்சாலைத்துறை யாரை கேட்டாலும் இவங்க அவங்கள சொல்கிறாங்க, அவங்க அவங்கள சொல்கிறாங்க. இதுக்கு எந்த தீர்வு எங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரில. இது முறையான சரியாக நடவடிக்கை எடுத்து இது மாற்றி விடலை அப்படின்னா வருகின்ற திங்கட்கிழமை காலையில் பொதுமக்களை திரட்டி இங்கே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம். எம்எல்ஏ அவர்கள் டெய்லி இதில் தான் போகிறாரு. பழனிக்கு வராரு, மீட்டிங், கட்சி மீட்டிங், விழாக்கள் எல்லாத்தையும் கலந்துக்கிறதுல வராரு. அவர் சொல்லி அவருக்கும் இங்கே மரியாதை கிடையாது. ஒரு ஆளுங்கட்சியான திமுக எம்எல்ஏ திரு செந்தில்குமார் அவர்கள் சொல்லியும் இங்கே மதிப்பு மரியாதை கிடையாது. அப்போ இது என்ன ஆளுங்கட்சிக்கு உண்டான பவர் இவ்வளோதானா எங்களுக்கு தெரியல. மக்களை வந்து இது வந்து ரொம்ப இதாக்கி சுவாச கோளாறுலாம் ரொம்ப வரும். சுவாசம் பாதிச்சு நாங்கள் இருதய கோளாறுலாம் வரக்கூடாது அந்த அளவுக்கு போக எங்களால் சுவாசிக்க முடியல, எங்களால் தொழில் பண்ண முடியல. இதுக்கு விரைவில் தீர்வு காண வேணும்னு எங்களை பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 18ஆம் தேதி நினைக்கிறேன், 18ஆம் தேதி நைட்டு சாயங்காலம் ஒரு 4:30 மணி இருக்கும். அந்த பக்கம் வந்து ஒரு பையன் வண்டியில் வந்துட்டு இருக்கா. அப்படி அது வண்டியில் வரும்போது அந்த கல், அந்த கொட்டிருக்கிற கிரஷர் மண், அந்த எம்சாண்ட் மண்ணும் அந்த கல்லும் சறுக்கி விட்டு அவர் விழுந்து அவர் கை காலம் சரிஞ்சிருச்சு. அவர் யார் என்னன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அவங்க என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. விழுந்து விட்டாங்க, பொதுமக்கள் தூக்கி விட்டாங்க. பாதசாரிகள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறது, bus stop overall main bus stand, Dindigul main road இது. இங்கே வந்து மக்கள் எல்லாரும் அவதிக்கு உள்ளாகிறாங்க. இது இமீடியட்டாக நடவடிக்கை எடுக்கணும் என்னோட கோரிக்கை.